E governance சம்மந்தமான முக்கியமான கண்டென்ட்டு ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருவோம். இ கவர்னன்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐடி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம தொண்ணூத்தெட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். தொண்ணூற்றி ஏழில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு ஐடி பாலிசியை வந்து அனௌன்ஸ் பண்ணுது தொண்ணூற்றி ஏழில். தொண்ணூற்றி எட்டில் டிபார்ட்மெண்ட்டு. அடுத்து பார்த்தோம்னா இந்த Governance அப்படிங்கிறது என்னன்னா மின் ஆளுமை. நமக்கு ஆஃபீஸில் பேப்பருக்கு பதிலாக பேப்பர்லெஸ் எல்லாத்தையுமே நம்ம எலக்ட்ரானிக்காக கம்ப்யூட்டர் மூலமே பண்ணக்கூடியதான் Governance அப்படிங்கிறது. அப்புறம் ஐடி துறையில் முதலீடு வந்து இருக்கிறதுக்காக நிறைய IT company இப்போ தமிழ்நாடு எக்கனாமியில் eleven point one nine percentage எடுத்து இந்தியாவிலே முதல் மாநிலமாக இருக்கும். அப்போ நமக்கு ஐடியும் டெவலப் ஆயிருக்கணும், மேனுஃபேக்சரிங் டெவலப் ஆயிருக்கணும், அக்ரிகல்ச்சர்லையும் நம்ம நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணணும். எல்லாமே இருந்தால் தான் பொருளாதாரத்தை நம்ம வளர முடியும். அப்போ ஐடி துறை முதலீடு ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து டிஜிட்டல் சர்வீசஸ், எல்லா சேவைகளும் டிஜிட்டல் ஆக்கிட்டோம்னா மக்களுக்கு என்னன்னா நேரம் குறையுது. நேரம் குறையும் போது ப்ரொடக்டிவிட்டி ஆட்டோமேட்டிக் அதிகமாகும் நமக்கு. அடுத்து மக்களை மையப்படுத்திய சேவைகள். இதில் இன்னொன்று பார்த்தோம்னா ஐடி பாலிசி நம்ம கொடுத்தது தொண்ணூற்றி ஏழில். Information communication technology I I C T policy ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து கொடுத்துருக்கோம் நம்ம. அடுத்தது சில அக்ரானிம் பாருங்க. எல்காட் அப்படின்னம்னா Electronics Corporation of Tamil Nadu. Electronics சம்மந்தமாக நமக்கு லேப்டாப் வாங்கணும், எது வாங்கணும்னாலும் இவங்க தான் அஃபிஷியலாக ஒரு ஹார்ட்வேரை வந்து பர்ச்சேஸ் பண்ணி தர முடியும். ஒரு பொருள் வாங்குறதுக்கு இவங்க தான் அத்தாரிட்டேட்டிவ் நாள். எப்போனா எழுபத்தி ஏழுலேயே நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஏற்கனவே நான் வந்து பார்த்தோம்னா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்னு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் சொல்லியிருப்பேன் எல்காட் வந்து எழுபத்தி ஏழு ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்து D E G Directorate of e Governance அப்படிங்கிறவங்க ரெண்டாயிரத்தி ஆறில் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் மின்னாளுமை இயக்குநர்கள் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தோம்னா டிஎன்இஜிஏ, tnpsc நிறைய தடவை கேட்ட கேள்வி இவங்களை தான், தமிழ்நாடு Governance ஏஜென்சி. இவங்க தான் இ கவர்னன்ஸ்க்கு நோடல் ஏஜென்சி. எப்போ ரெண்டாயிரத்தி ஏழுல கொண்டு வர்றாங்க. ஸோ தொண்ணூற்றி எட்டில் டிபார்ட்மெண்ட்டு, டிஎன்இஜிஏ ரெண்டாயிரத்தி ஏழு. அடுத்து இ டிஸ்ட்ரிக்ட் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இ டிஸ்ட்ரிக்ட் கொண்டு வரப்பட்டது. இ சேவை மையங்கள் நம்ம பார்ப்போம், எல்லா சர்டிஃபிகேட்டுமே அங்கே அப்ளை பண்ணுறதுக்கு இ சேவை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருக்கு. அது மட்டும் இல்லை, ஜி டு சி அப்படின்னம்னா கவர்மெண்ட் டு சிட்டிசன்ஸ் அப்படின்னு Governance சில இருக்கு. ஜி டு பினா government to business, B to Bina business to business. அந்த இதில் government to citizen, citizen to government அந்த அப்ரோச்சில் நமக்கு வந்து பார்க்கும்போது மக்களே நேரடியாக நமக்கு சேவைகள் அப்ளை பண்ணலாம். அதுக்கு தான் நமக்கு இ சேவை ஃபார் ஆல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் பதினஞ்சில் லான்ச் பண்ணது. அடுத்து இ ஆஃபீஸ் திட்டம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பேப்பர் மிச்சமாகி தேடுற வேலை ரொம்ப மிச்சம் இந்த இ ஆஃபீஸில். அடுத்தது பாருங்க டிவிஏ தமிழ்நாடு விர்ச்சுவல் அகாடமி ரெண்டாயிரத்தி ஒன்றில் முதல்ல யூனிவர்சிட்டியாக இருந்தது, அதுக்கப்புறம் அகாடமி. இவங்களை மறக்க மாட்டீங்க, தமிழ் கொஸ்டின் நிறைய இதுலேருந்து எடுத்து போட்டிருந்தாங்க. அடுத்து டாக் டிவி பார்த்தோம்னா அரசு கேபிள்னு ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாடு அரசு கேபிள்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பேர் மாற்றிட்டாங்க. அடுத்து ஐசிடி ஏசிடிஏ அப்படின்னு பார்த்தோம்னா Information and Communication Technology Academy, அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்டது. டிஎன்ஜிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா Tamil Nadu Geographical Information System. தென் பார்த்தோம் பார்த்தோம்னா நமக்கு ஜியோ மாதிரி ஏர்டெல் மாதிரி ஃபைபர் நெட் கொடுக்கறதுக்காக டிஏஎஃப்ஐஎன்இடி தமிழ்நாடு ஃபைபர் நெட் கார்பரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வந்திருக்காங்க. Thank you.